Hi friends, welcome to Cook with Sangeetha. கம கமன்னு மீன் குழம்பு யாருக்கு தாங்க பிடிக்காது? கொஞ்சமாக சாப்பிட்றவங்க கூட இன்னும் வேணும் வேணும்னு வாங்கி சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம வந்து மீன் குழம்பு மசாலா போட்டு வச்சா, ஸோ நம்ம ஃபிஷ் கறி மசாலா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணவங்களுக்கு தெரியும். 70 வயசுக்காரவங்க ஒருத்தவங்க பாராட்டி எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது வந்து என் மனசை தொட்டது, நெஞ்சை தொட்டதுன்னு சொல்லலாம். ஏம்மா என்னோட வயசுக்கு நான் இப்படி ஒரு குழம்பு சாப்பிட்டதில்லைன்னு சொல்லிட்டு அவங்க மருமகிட்ட சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய சில்லி பவுடர் தான் போட்டேன். ஸோ வீட்டுக்கு தேவையான எல்லா மசாலா பவுடரும் நம்மக்கிட்ட இருக்குது. வேணுங்கிறவங்க வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணலாம். ஸோ இந்த மீன் குழம்பு ரெசிபி ஏற்கனவே நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து நம்ம மீன் குழம்பு மசாலா வந்து நான் மீன்லேயே கொஞ்சம் போட்டு நல்லா பரட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பூண்டு எப்பயும் நம்ம செய்கிற மெத்தட் படி தான் அது மாதிரியும் செய்யலாம். புளி அரைச்சி ஊற்றி, புளி ஊற்றிட்டு அப்புறம் மாங்காய் போட்டு வச்சுருக்கேன். ஸோ எனக்கு வந்து மாங்காய் நிறைய போட்டால் பிடிக்காது, பட் வந்து கொஞ்சமாக போட்டால் பிடிக்கும். இதில் பாருங்க எப்படி இருக்குது இந்த மீன், உடையவே இல்லை. இது வந்து இது என்ன மீன் சாமி?
ஜிலேபி.
ஜிலேபி மீன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எப்படி போட்டு கிளறினாலும் உடையல. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 45 மினிட்ஸ் இந்த குழம்பு கொதிக்க வச்சேன். நான் எப்பயும் மீன் வந்து ஒரு 5 நிமிஷத்துலேயே போட்டு இறக்க மாட்டேன். நல்லா சிம்மில் வச்சு அப்படியே எண்ணெய் கசிஞ்சு வர்ற அளவுக்கு அப்படியே இந்த குழம்பு கொஞ்சம் சுண்டணும், அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் லாஸ்ட்டாக இதில் வந்து கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றினேன். அப்புறம் வெங்காயம் தாளித்து என்னோடய ஸ்டைலில் கொட்டியிருக்கேன். வீடியோ பாருங்கள், ஃபுல் வீடியோ என்னோடைய சேனலில் Cook with Sangeetha சேனலில் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நீங்களும் போய் நம்ம ஃபிஷ் கறி மசாலா வேணாலும் ஆர்டர் பண்ணலாம், ஃபிஷ் ஃப்ரை வேணாலும் ஆர்டர் பண்ணலாம். வீட்டுக்கு தேவையான எல்லா மசாலாவும் நம்ம கிட்ட ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து நான் சாப்பிட போகிறேன். ஸோ நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். Say bye, love you all. Krishnan say bye Bye bye.
Bye.